வணக்கம். இன்று ஜூலை மாதம் 8ஆம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1497ஆம் ஆண்டு வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு கடல் வழி காண புறப்பட்டார். 1889ஆம் ஆண்டு வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் முதலாவது இதழ் வெளியானது. 1914 மேற்கு வங்காள மாநிலத்தின் தொடர்ந்து 5 முறை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதி பாசு கல்கத்தாவில் பிறந்தார். 1982 ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் படுகொலை முயற்சியில் இருந்து தப்பினார். 2006ஆம் ஆண்டு மபொசி, புலவர் குழந்தை ஆகியோரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.